தாராபுரத்துக்கு பக்கத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் இது. சல்லியம் சொல்லக்கூடிய ஒரு பிரசன்னம். இந்த பிரசன்னம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த சல்லியத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய புதையல் இது சார்ந்த விஷயங்களை இந்த பிரசன்ன முறைகளை உபயோகப்படுத்திட்டு இருந்திருக்காங்க. இந்த பிரசன்னத்தை நானும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய குருநாதர் காளிமுத்து ஐயா அவர்கள் மூலியமாக செல்வராஜன் சொல்லக்கூடிய ஒரு அடியார்கிட்ட நான் போய் பழகிறதுக்கு போயிருந்தேன். அப்போது அவரு கூட இருந்த அந்த அனுபவம்னு சொல்கிறது ரொம்ப வியப்பாகவும் மலைப்பாகவும் இருந்ததுங்க. அவர் ஒரு வீட்டுக்கு பிரசன்னம் பார்க்க கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ எனக்கும் சொல்லியிருந்தார், தம்பி நீயும் வாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தார். நானும் செல்வா, அவரை செல்வானன்னு தான் நான் கூப்பிடுவேன். அவர் கூட நானும் செல்வானா கூட போனேன். ஒரு பெரிய செல்வந்தருங்க. அவர் உடுமலைப்பேட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஊர். அந்த ஊருக்கு தான் எங்களை கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ இவர் என்ன பண்ணார்னா, கையில் எப்பயுமே சோழி வச்சுருப்பாருங்க. அந்த சோவியை எடுத்து பிரசன்ன பலகையில் போடுறாரு. பிரசன்ன பலகையில் போட்டவனே சோழி லக்னம் போய் விருச்சக லக்னத்தில் போய் விழுகுது. அன்னைக்கு லக்னாதிபதி திக்பலனா இருக்கார், சிம்மத்தில் திக்பலனா இருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்போது அவங்க வீட்டோடைய ஸ்டெப்ஸில் ஒரு பொம்மையை ஆணியில் அடித்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறார் செல்வான்னா சொல்கிறார். அந்த செல்வந்தருக்கு ஒரே சிரிப்பு, கிண்டலும் கேலியுமான ஒரு சிரிப்பு. இந்த வீட்டை பார்த்து பார்த்து கட்டினது நான் தான். இந்த வீடு கட்டி 10 வருஷம் ஆச்சு. ஆனால் நீங்கள் படிக்கட்டில் இருக்குன்னு சொல்கிறீங்களே, இந்த படிக்கட்டு இந்த வீடு கட்டும் போதில் கூட இருந்தது நான் தான். அது எப்படி வந்து இருக்கும்? இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி தான் இது இங்கே வச்சுருக்காங்கன்னு சொல்கிறீங்க. அது எப்படி படிக்கட்டு இடிக்காமே எப்படி ஒரு பொருளை உள்ளே வைக்க முடியும்? என்ன செல்வா நீங்கள் சொல்கிறது வந்து காமெடியாக இருக்குது அப்படின்னு அந்த செல்வந்தர் சொல்கிறார். எனக்கும் இவர் என்ன அண்ணா லூஸ் மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு எனக்கும் மனசுக்குள்ள எப்போவுமே ஒரு கலையை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நம்ம மற்றவங்கள லூசு தான் நினைப்போம். அப்போதான் ஒரு விஷயம் சொன்னார், இல்லை நீங்கள் வேணால் கடப்பாறையும் மம்பட்டியும் கொண்டு வாங்க, 2 ஆளுங்களை கூட்டு வாங்க, இடிங்க, இதில் ஒன்றும் இல்லைன்னா இதை திருப்பி கட்டி கொடுக்குற செலவு நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னாரு. சரி பார்க்கலாம் பார்க்கலாம்டா அப்படின்னு ஒரு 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 பாவனை அவரோட மூஞ்சியில் பார்த்தேன். உடனே அவங்க தோட்டத்துக்கு போய் ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த படிக்கட்டை இடிக்கிறாங்க. இடித்த உடனே ஒரு மணி நேரம் இருக்குங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம், சார் இங்கே ஏதோ ஒரு ஒன்று கிடக்குதுங்க அப்படின்னு அந்த வேலை பார்க்குறவங்க சொல்கிறாங்க. ஓடி போய் பார்த்தா இவர் சொன்ன மாதிரியே ஆணியில் அடித்து வச்சு ஒரு பொம்மை இருக்குது. அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு.
அப்போது அவரை பார்த்து செல்வான ஒரு கேள்வி கேட்டார், புதையல் ஆசை இனியும் உங்களுக்கு போகலை இல்லையா? உங்களுக்கு இத்தனை நாள் பிள்ளையே இல்லாமல் இருக்கே, அதுக்கு இதுவும் ஒரு காரணம். இந்த புதையலை தேடியில இனிமேல் போகாதீங்க, இது உங்களை விடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டார். எனக்கு அப்போ அவரை பார்க்கறதுக்கு அப்படியே கடவுள் மாதிரி தெரிஞ்சாருங்க. அப்போ அவர் மேலே ரொம்ப ஒரு பக்தி கலந்த ஒரு பிரியம் வந்துருச்சு. நம்ம கரெக்டான ஆட்கள் கிட்ட தான் சேர்ந்துருக்கோம், எப்படி அதை சொல்ல முடிஞ்சுது அப்படின்னு அவருக்குள்ள எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். அப்புறம் தான் அவர் கிரகத்தை வச்சு தான் சொல்லியிருக்காரு, இது பெரிய வித்தையெல்லாம் இல்லை, ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அது மலைப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பிளானட்டோட பொசிஷன் வச்சு தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு. அப்புறம் அந்த சல்லியத்தை பற்றியான விஷயங்களை தேட போகும்போது நிறைய விஷயங்கள்ங்க. புதையல் ஒரு ஆசை, ஒரு மனிதனுக்கு புதையல் ஆசைன்னு சொல்றது வந்து பெரும்பாலும் இந்த விருச்சக ராசி விருச்சக லக்னத்துக்காரங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்களுக்கும் இந்த ஆசை ரொம்ப பெரிய ஆசைகள் கொண்ட ரெண்டு ராசி நட்சத்திரம்னா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களும், அதாவது ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷமும் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய மிருகசீரிஷமும் இந்த ஆசை இயல்பாகவே இருக்கும். ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் இப்போது அரிசி, மல்லிகை கடை இது சார்ந்த விஷயம், அதே மாதிரி சுடுகாடு ரொம்ப பள்ளமாக இருக்குது, தண்ணி தேங்கி இருக்கு, இது சார்ந்த கேள்விகளோ இது சார்ந்த விஷயங்களோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏற்படும். ஏன்னா இந்த நேரத்தில் பிரசன்னா தான் சொல்லுது. இந்த வீடியோ எப்போ டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. அன்னைக்கு இந்த சம்பவங்கள் இந்த பேச்சுக்கள் உங்களுக்கு தெரியும். டிவியை நீங்கள் இப்போ இந்த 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 வீடியோ பார்க்கும்போது டிவி சேனலை மாற்றிட்டு இருக்கிறவங்களே நீங்கள் பார்ப்பீங்க. இது நீங்களே பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த வேலை ஏதாவது ஒரு மாறுதல், ஒரு மாற்றத்தை பண்ணிட்டு இருப்பீங்க, ஒரு விஷயத்தை தேடிட்டு இருப்பீங்க, இல்லை ஒரு விஷயத்தை மாற்றி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அப்போ இந்த சல்லியத்தை பற்றி இந்த நான் என்னுடைய ஆராய்ச்சிகளும் என்னுடைய தேடல்களும் எப்படி இருக்குன்னா, வியப்பாக நிறைய விஷயங்களை நான் பார்த்துட்டுங்க. அதாவது புதையல் இருப்பது உண்மைதான், அது இல்லைன்னா மறுக்க முடியாது, அது தப்பு. செல்வானா கூட வந்து அந்த சல்லியத்தை பற்றி நிறையா நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் சில பேர் சில விஷயத்தை தான் கற்றுக் கொடுப்பாங்க, எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. அப்போ நம்மளுடைய சொந்த முயற்சியை நிறைய விஷயம் டெவலப் பண்ணிக்கணும். அப்படி ஒரு நாள் நான் காங்கயத்துக்கு பக்கத்தில் ஒருத்தரோட வீட்டு விசேஷத்துக்கு போகிறேன். அந்த வீட்டு விசேஷத்துக்கு போகும்போது எப்போவுமே புதுமனை புது அந்த விழா வைக்கிறாங்க. போனோமா சாப்பிட்டோமா வந்தோமான்னு இருக்கணும், அதுதான் எங்கள் வீட்டில் சொல்கிறது. ஆனால் நம்ம எப்பயுமே அந்த இடத்துக்கு போய் உட்காந்து பிரசன்ன சாட்டு போட்டு போவோம். அந்த இடத்துல பிரசன்ன சாட்டு போட்டு பார்க்க போகும்போது ஒரு கிணத்து, அந்த இடத்துல பிரசன்னத்தில் ஒரு கிணறு, அந்த கிணறு வந்து தண்ணி இருக்காது. தண்ணி இல்லாமல் இருக்கிற காரணம் அங்கே இருக்கக்கூடிய புதையல், அந்த புதையில ஒரு பூதம் பாதுகாக்குதுன்னு சொல்கிறது தான் அந்த பிரசன்னத்தில் எனக்கு சல்லியத்தில் தெரிஞ்ச ஒரு மேட்ரு. அப்போது நான் அங்கே இங்கேயும் தேடிக்கிட்டே இருக்கேன், இங்கே எங்கடா கிணறு இருக்குன்ட்டு. அப்போ அந்த கேட்குறேன், என்ன இங்கே கிணறு எங்கே இருக்கா, தண்ணி இல்லாமல் இருக்கான்னு சொல்லி கேட்குறேன். ஆமாம், கொஞ்சம் தூரம் போங்க இருக்குது அப்படின்றாரு. அது நம்ம இடத்தோட இடத்தோட சேர்ந்த வருது அப்படின்றாரு. அந்த இடத்துக்கு போய் பார்க்க போகும்போது எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சுங்க. அந்த கிணறு எப்பவுமே கிணறுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நிறைய விதமான ஒரு எண்ணங்களை வெளிப்படுத்துங்க. அங்கே வாழ்ந்த மனிதர்கள் யார் யார் அந்த கிணத்துல தண்ணி முள்றாங்களோ அவங்களோட நினைவுகள் எல்லாமே அந்த கிணறுல இருக்குங்க. அப்பதான் ஒரு மனசுல பட்டுச்சு. அப்ப பிரசன்னத்துல மாந்தியும் ரொம்ப பலமா இருக்காரு. இப்ப கண்டிப்பா பிரேத சாபம்னு சொல்லக்கூடிய விஷயம் இந்த லேண்டு வாங்கினவங்களுக்கு இருக்கும். அது ஒரு 81 நாள் நடக்க போகுது. சரி, அதுக்கப்புறம் அந்த வீட்டு விழாவுக்கு போய் அந்த அந்த எனக்கு இப்போ வழி சொன்னார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட கேட்குறேன், வீட்டில் யாராவது முடியாதவங்க இருக்காங்க, பாட்டி கொஞ்சம் அப்போ இப்போ தான் இருக்காங்க. ஓகே, அப்போ பிரசன்னம் சொன்னது சரிதான். அப்போது இந்த சல்லியம் சொல்லக்கூடிய இந்த விஷயம் நான் எல்லா இடங்களுக்கு போகும்போதும் அந்த இடம் சார்ந்த பிரசன்னம் பார்க்க போகும்போது இந்த தோஷங்கள், இந்த சாபங்கள் இது எல்லாமே இருக்கு. நாங்களே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு லேண்ட் ஒன்று வாங்கினோம். அந்த லேண்டில் இது இருந்துச்சு. ஆனால் என்னால் தவிர்க்க முடியல. அப்போது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கலாம், ஆனால் அதை வந்து நம்ம சரி செய்ய முடியுமான்னு சொல்றது அந்த காலமும் அந்த இறைவனுடைய அந்த அனுகிரகம் தான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி இந்த சல்லியம் சொல்லக்கூடிய இந்த பிரசன்னம் நிறைய வெளிவராத நிறைய தகவல்கள் இருக்குங்க. எத்தனையோ எத்தனையோ குடும்பம் அழிஞ்சு போயிருக்கு. புதையலை தேடி ஓடுறேன், எனக்கு நரபலி கொடுத்துட்டா வந்து புதையல் கிடச்சிரும் இப்படின்னு சொல்லிட்டு திரியிறவங்க அப்பயும் இருந்திருக்காங்க, இப்பயும் இருக்காங்க, நாளைக்கு இருக்க போகிறாங்க. ஏன்னா ஒரு மனிதனுடைய அந்த ஆசையை தூண்டக்கூடிய விஷயம் ரொம்ப தப்பாக இருக்கு. ஆசை இருக்கலாம், ஆனால் அது மற்றவங்களையும் நம்மளையும் பாதிக்கக்கூடிய பேராசையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்றது தான் என்னுடைய தகவல். இப்போ இந்த சல்லியம் அப்படின்னு சொல்லக்கூடியது பிரசன்னத்தில் மிக முக்கியமான ஒரு பிரசன்ன முறை. அந்த கலை நிறைய அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ யாராவது பார்க்குறாங்களான்னு எனக்கு தெரியாது. பட் பிரசன்னம் எடுத்துட்டா கிட்டத்தட்ட 63 வகையான பிரசன்னம் இருக்குது. அந்த 63 வகையான பிரசன்னத்தில் இந்த சல்லியம் சொல்லக்கூடியது ஒரு பிரசன்ன முறை. ஒரு முறை பெங்களூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய நண்பருடைய தோட்டத்துக்கு பிரசன்னம் பார்க்க போயிருந்தோம். அப்போ பிரசன்னம் பார்க்க போகும்போது ஒரு விஷயத்தை தெளிவாக சொன்னால், அவங்க வீட்டில் குழந்தை பிறப்பு ரொம்ப தடையாகிக்கிட்டே இருக்குது, அதுக்காக பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார்.
நான் ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ண, இந்த வீட்டுக்கு போய் பிரசன்னம் பார்க்கும்போது வீட்டில் அனலைஸ் பண்ணும்போது உங்கள் வீட்டில் பாரம்பரியமாக போட்டுட்டு இருக்கக்கூடிய நகை, அந்த நகையை நீங்கள் ஏதாவது ஒரு கோவில்லையோ இல்லை ஏதாவது ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கோ நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர சந்தானம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஒரு 80% இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க வந்து அந்த நகையை கொண்டு போய் அவங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு கொண்டு போய் உண்டியில் போட போயிருக்காங்க. அப்போது ஒரு பெண் ரொம்ப மாதிரி கர்ப்பிணியாக இருக்காங்க, அவங்களுக்கு மருத்துவ செலவு இல்லைன்னு சொல்லும்போது அந்த நகையை அவங்க கொடுத்துட்டாங்க. கோயிலுக்கு போட போனவங்க அவங்களுக்கு நகையை டொனேட் பண்ணிட்டாங்க. அதனால் அவங்க நல்ல விதமாக அந்த கன்சியூ அந்த அந்த மேலே இந்த மேட்ரு மட்டும் சொல்லலை, மன்னிச்சிருங்க. ஏன்னா இந்த சம்பவம் அந்த நண்பருக்கு பார்த்துட்டு இருப்பார், அதனால் இதை நான் தவிர்த்துடுறேன் இந்த விஷயத்தை பேசுறதுக்கு. இந்த மாதிரி இந்த சல்லியம் சொல்லக்கூடிய இந்த நான் ஏன் இந்த விஷயத்த சொல்லலைன்னா அதுக்கப்புறம் ஒரு மேட்டர் நடந்தது. ஏன்னா நான் உண்மையை பேசியே பழக்கப்பட்டிருக்கேன், அதனால் அது பேசாமல் இருக்கிறது எனக்கு நல்லது. அந்த நண்பருடைய டாபிக் மட்டும் பேசாமல் இருக்கிறது நல்லது எனக்கு. இந்த சல்லியம் சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய மறக்க முடியாத நிறைய சம்பவங்களை சொல்லியிருக்கு. பூதங்கள் இருப்பது உண்மைதான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதையல் இருப்பதெல்லாம் உண்மைதான். அதுக்கு பிரசன்ன முறைகள்லேயே வந்து பதில்கள் இருக்குன்னு நான் சொல்கிறேன். எல்லாரும் நான் மன்னிக்கணும், ஒரு சப்ஜெக்ட் மட்டும் பேச முன்பு பாதியை நிப்பாட்டிட்டேன், அது வேண்டாம். ஓகே, எல்லாருக்கும் வணக்கம்.